திருவிளையாடல் திருவிளையாடல் ஒரு காலகட்டத்தில் நான் வந்து திருவிளையாடலை எங்கள் அம்மா எனக்கு பார்க்க வந்து வச்சு பார்க்க வச்சு நான் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா என்னோடய குழந்தைங்கள த்ரீ இயர்ஸில் ஒரு தடவை, அப்புறமா சிக்ஸ் இயர்ஸில் ஒரு தடவை, அப்புறமா திருப்பி நைன் இயர்ஸில் ஒரு தடவை, எவ்ரி த்ரீ இயர்ஸ் அவங்க மறக்கக்கூடாதுங்கிறதுக்காகவே கப்பல் ஓட்டிய தமிழ், அப்புறமா திருவிளையாடல், பாசமலர், இதெல்லாம் வந்து இந்த காலத்து பசங்க இப்போவும் என்ஜாய் பண்ணுற மாதிரியே வந்து you can you know revival. இப்போ நான் கர்ணன் போட்டோன்னா நான் திருப்பி போய் பார்த்தேன் அந்த படத்தை. எவ்வளோ தடவை பார்த்தாலும் சலிக்காது சிவாஜி சாரோட, நான் சொல்ல வேணாம் உங்களுக்கு. அதில் வந்து இந்த இன்சிடெண்ட் நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, திருவிளையாடலில் வந்துட்டு ரெண்டு பெரிய லெஜெண்ட்ஸ் பாடியிருப்பாங்க. ஒன்று வந்து ஒரு நாள் போதுமா வந்து பாலமுரளி சார் பாடியிருப்பார். அண்ட் பாட்டும் நானே பாவமும் நானே வந்து டிஎம்எஸ் பாடியிருப்பாங்க. ஸோ வந்து எப்படி அதை எண்ட் பண்ண முடியும் இப்படி ரெண்டு லெஜெண்ட்ஸ் பாடும்போது? அதனால் பாலையா சார் வந்து இது கேள் கேட்டு ஐயோ இவ்வளோ நல்லா பாடுறானேன்னு அந்த ஊரை விட்டு ஓடி ஒரு ஒரு லெட்டர் கொடுத்து ஊரை விட்டு ஓடின மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு பாட்டுமே எனக்கு பிடிக்கும்.